ஐயா தொலைக்காட்சி புகழ் முனைவர் ஐயா SP Bhaskar அவர்கள் வருகிறார்கள். அவர்களை பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஹலோ, கொஞ்சம் வால்யூம் கொஞ்சம் ஷார்ப் வைங்க. என் பக்கம் உள்ள மானிட்டர் கொஞ்சம். Testing hello hello testing testing. பெருமை மிகுந்த புனித மண்ணான சென்னிமலை என்று போற்றக்கூடிய உலக மக்களால் இந்த மண்ணை பற்றி தெரிந்திருக்கக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணியர் ஆலயத்தினுடைய தைப்பூச விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இப்பகுதி வாழ் பெரியோர்களே, ஆலய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது ஊர் மிகச்சிறந்த பண்பாளர்கள், நல்ல ரசிகர்கள் பெற்ற ஊர் என்பதை நான் நன்கு அறிந்தேன். இந்த முறை கூப்பிட்டுருக்கீங்க, ரொம்ப சிறப்பு, மகிழ்ச்சி. ஒரு பட்டிமன்றத்தை எப்படி ரசிக்கணும் அப்படின்னு அருமையான மக்கள் இந்த இடத்துல நான் பேச வந்திருக்கிறேன். அருமையான தலைப்பை ஐயா கொடுத்துருக்குறாங்க. ஐயா தலைப்பு என்ன? ஒரு தடவை சொல்லுங்க.
ஓ, இப்போ கேட்டீங்களே, நிறைவையும் மகிழ்வையும் தரக்கூடிய காலம் அந்த காலமா இந்த காலமா?
ஐயாவுடைய அந்த வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை தான் நமக்கு அருள் நிறைந்த வார்த்தை. அதான் சொல்றதுக்காக தான் நான் கேட்டேன். ஏன்னா நான் குன்றக்குடி அடிகளார் அவர்கள் தலைமையில பேசவில்லை, அந்த வாய்ப்பு கிடைக்கல. திருமுருக கிருபானந்த வாரியார் தலைமையில பேசுவதற்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. இருவரையும் ஒருங்கே அமைந்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த அன்பாளர், அருளாளர், அறிஞர் ஐயா திருவாரூர் சண்முக வடிவேல் ஐயா அவர்களுடைய தலைமையில பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடையும். அற்புதமான மிகச்சிறந்த ஒரு நடுவர் மத்தியில பேசுறதுக்கு எல்லாம் கிடைக்கணும். இதுதான் ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இணைப்பு பாலமாக திகழ்ந்த அருமை சகோதரர் பேச்சாளர் சொல்லரசர் ஐயா அரசு அவர்களுக்கு நான் அந்த நேரத்தில் அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப பேசிட்டு போய் உட்கார்ந்தாங்களே பூங்கொடி, அருமையான பேச்சு. இந்த காலம் தான் ரொம்ப சிறந்த காலம்னு வாய்க்கு எப்படியெல்லாம் வந்ததெல்லாம் பேசியிருக்காங்க பாருங்க. 4 நாளைக்கு முன்னால ஒரு ஊருக்கு நாங்கெல்லாம் போயிருந்தோம். போன உடனே மாரியம்மன் கோயில் அம்பாளை பத்தி புகழ்ந்து ஒரு பாட்டு பாடினாங்க. அருமையா பாடினாங்க. அவங்க பாடும்போது நீங்க கவனிச்சிருக்கலாம். மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா லீலியம்மா, இந்த பாட்டை பாடின உடனே கூட்டத்தில் இருந்தவங்க தீச்சட்டி எடுத்துட்டு ஆடினாங்க. சாமி வந்து 2000 பேர் உட்கார்ந்துருந்தா 1000 பேர் சாமி வந்து ஆடினாங்க. நல்லா கை தட்டுங்க அவங்களுக்காக. என்ன ஒரு பெரிய சிறப்புனா, மீதி இருந்த 1000 பேரும் அந்த சாமியார் நம்ம இடுப்பை பிடிச்சிக்கிட்டு மலை ஏறு மலை ஏறு எல்லாம் வீட்டுக்கு போயிட்டான். அப்புறம் நான் போய் கேட்டேன், ஊர் நாட்டாமையை கூப்பிட்டீங்க வாயா, முதல்ல 1000 பேர் ஆடினால அப்பவே பூசாரியை கூப்பிட்டு துண்ணூறு போட்டிருந்தா எல்லாரும் உட்கார்ந்துருப்பாங்களே, ஏயா பூசாரியை கூப்பிட்டு கேட்டேன். அதுக்கு அந்த நாட்டாமை சொன்னாரு, முதல்ல சாமி வந்து கீழே விழுந்தவனே அவன் தான் அந்த கணக்கெல்லாம் பாரு அப்படின்னாரு.
அந்த ஆளு கிடந்த கிடப்ப பார்த்து எனக்கு போத்துற துண்டை போத்தி ஒரு கழிச்சு படுக்க போட்டு வச்சிருந்தாங்க. அதுல அந்த பக்கத்துல இன்னொரு பாப்பா பேச வந்து பாருங்க, சத்யா, கோவை சத்யா. சின்ன பிள்ளையில இருந்து நாங்களாம் இணைந்து பட்டிமன்ற மேடைகளை பேசிட்டு இருக்கோம். கும்பகோணத்துக்கு பேச வந்தாங்க. ஒரு மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற கோயில சாமி கும்பிட போறேன். நாங்க வாமான்னு அழைச்சிட்டு போயிருந்தோம். போய் அந்த கோயிலை பார்த்து உள்ள நின்று அந்த அறையை பார்த்து ஈஸ்வரா அப்படின்னு துண்ணூறு எடுத்து பூசினாங்க. பக்கத்து ரூம்ல போய் விநாயகா அப்படின்னு துண்ணூறு எடுத்து பூசினாங்க. அடுத்த ரூம்ல போய் பக்கத்து பக்கத்து ரூம், அடுத்த ரூம்ல போய் முருகா அப்படின்னு துண்ணூறு எடுத்து பூசினாங்க. அடுத்த ரூம்ல போய் ஒண்ணுமே சொல்லல, துண்ணூரையும் காணோம், குங்குமத்தையும் காணோம். உள்ளே இருந்து ஒரு சவுண்டு இந்தாமா, இது இந்த அறநிலையத்துறை ஆபீஸ், பக்கத்துல போக மாட்டார். இந்த அறநிலையத்துறை ஆபீஸ் எது, அம்பாளுடைய கோயில் எது, ஒரு விவரம் தெரியாம அந்த காலத்துல உட்கார்ந்துருக்கீங்க. பக்தியாவே கெடுத்து குட்டிச்சாராக்கி வச்சிருக்க தெரியுமா அந்த காலத்து ஆட்களுக்கு தெரியுமா? நல்லா கை தட்டுங்க, அப்படியே சந்தேகம் பண்ணுவீங்க. ஏங்க சாமி கோயில் கட்டணும்னா அந்த காலத்துல எப்படி கட்டினா? கருங்கல்ல கட்டினா, இந்த ஆகம முறைப்படி கட்டினா. இன்னைக்கு எப்படி கட்டுறீங்க? மார்பிள்ஸ், டைல்ஸ், கடப்பா வள வள வளவன்னு கட்டி வச்சுட்டு உள்ள சாமி கூட போறோம். போர்டு எழுதி போட்டுருக்கா, இங்க சூடம் கொடுத்தாதே. ஏடா கோயில சூடம் கொடுத்தா நம்ம சுடுகாட்டுல எவ்வளவு கொடுக்க முடியும்? ஏன் மாசு அடையலாம், புகை வரலாம். இந்த பக்கம் போய் திரும்பி பார்க்கிறேன், இங்க கற்பூரம் கொடுத்தாத, பின்னால வர சாம்பிராணி போடாத, பத்தி கொளுத்தாத. ஒரு இடத்துல ஒரு பொட்டி வச்சு இங்க தேங்காய் உட உள்ள போடு அப்படிங்கிறான். சரி, ஒரு தேங்காய் உள்ள போடுறாங்க, டமான்னு ஒரு சவுண்டு, ஒரு மூடி என் கைக்கு வந்து இன்னொரு மூடி எங்க போச்சுன்னு தெரியல. ஏங்க மேலதாளம் வாசிக்கிற ஆளை காணுங்க. இந்த காலத்துல கோயில்ல ஒரு சுவிட்சியை போட்டுறோம், அதாவே அடிக்குதுங்க. சிறப்பு பட்டினம் அமுக்குறேன், குங்குமம் ஓட்டுது. வெள்ளை பட்டினம் அமுக்குறேன், துண்ணூறு ஓட்டுது. அவனாவே பூசிக்கிட்டு அவனாவே போய்கிட்டு இருக்கான். இதான் இந்த காலம். மனுஷன் வாழ்றானே, இவனுக்கு வாழ தெரியலன்னா ஒரு கவிஞன். அப்ப எப்படி இருக்கான மனுஷன்? கொல்லும் பாம்பின் கொடு விஷத்தை சொல்லிக் கொடுக்க தெரிந்து கொண்டான். குள்ள நரி போல் தந்திரத்தால் குடிய கெடுக்க தெரிந்து கொண்டான். வெள்ளி பணத்தால் மற்றவரை விலைக்கு வாங்க தெரிந்து கொண்டான். மனிதனாக வாழ மட்டும் இன்றைக்கு மனிதனுக்கு தெரியவில்லை. ஓ, மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. ஓ, சீர்காழி கோவிந்தராஜனுக்கு அந்த கை தட்டுங்க. என்ன மாதிரி அழகா இன்னைக்கு இருக்கிற மனிதனை பத்தி நம்ம ஒண்ணு சொன்னா கேட்கிறவன் புத்தியை சரியா எடுத்துக்க மாட்டேங்கிறான். இது நல்லா தெரியும் நடுவர் ஐயாவுக்கு. ஏன்னா பல பேர்ட்ட அவர் அனுபவப்பட்டவர். நம்ம நிறைய கதை கேட்டிருக்கோம் யூடியூப் சேனல்ல. அது மாதிரி என்கிட்ட வந்து ஒருத்தன் கேட்டான், ஐயா பாஸ்கர் பட்டிமன்றம்லாம் போற, ஆமா. ஐயா திருவாரூர் சண்முக ஐயா நடுவரா இருக்காருன்னா போறேன், ஆமா. அப்ப இதுக்கு என்னையா அப்படின்னு கேட்டேன். ஒண்ணு இல்ல, 10 நாளா வயிற்ற வலிக்குது, நான் என்னென்னமோ மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன், கேட்கல, ஏதாவது ஒரு வைத்தியம் சொல்லேனார். சரி, நான் ஒரு நாட்டு வைத்தியம் சொல்றேன்னு சொல்லி 10 ரூபாய்க்கு நல்லெண்ணெய் வாங்கிக்க, சட்டையை கழட்டிட்டு மல்லாக்க படுத்துக்கிட்டு தொப்புல ஊத்துனீங்கன்னா இந்த வலி நின்னுரும் அப்படின்னு. இதை சொன்னவன் எல்லாம் சொன்னேன்னா எங்க போய் படுக்கணும்னு சொல்லாம விட்டேன். இவன் என்ன பண்றான், 10 ரூபாய்க்கு நல்லெண்ணெய் வாங்கிக்கிட்டு நேர கோயில் திண்ணையில போய் சட்டையை கழட்டி போட்டு மல்லாக்க படுத்துக்கிட்டு தொப்புள் ஃபுல்லா நல்லெண்ணெய் ஊத்திட்டு படுத்து தூங்கிட்டான். சாயந்தரம் 6 மணிக்கு சாமி கூட வந்த 4-5 பொம்பளை ஆளுங்க யாரோ விளக்குல எண்ணெயை மட்டும் ஊற்றி இப்படி திரி போடாம போயிட்டாலும் சொல்லி முந்தானையை கிழிச்சு 3 திரியை கொளுத்தி விட்டு போச்சு ரெண்டு அக்கா. ஐயோ அப்பா அலறடிச்சுட்டு ஓடுறான். நம்ம ஒரு புத்தி சொன்னோம்னா மனுஷன் மனுஷனாவே கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. அதனாலதான் பிள்ளைகளை வளர்க்கிற முறை இன்னைக்கு சரியில்லை நான் சொல்ல வந்திருக்கேன். பள்ளிக்கூடத்துல பையன் ஹெட்மாஸ்டர் 1000 ரூபாய் பணம் கொடுக்குறாரு ஒரு பையனுக்கு. இதை பார்த்துட்டு இருந்த ஒரு பையன் அவங்க அம்மாட்ட போய் கேட்டான். இன்னைக்கு இருக்கிற பையன், இந்த காலத்துக்காக சொல்றேன், அவங்க அம்மாட்ட கேட்டான், அம்மா ஹெட்மாஸ்டர் 1000 ரூபாய் பணம் கொடுத்தாருமா ஒரு பையனுக்கு ஏமான்னு கேட்டான். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, அரசாங்கத்துல அப்பா இல்லாத பிள்ளைங்களுக்கு ஃபாதர்லெஸ் ஸ்டூடெண்ட்ஸ்னு அரசாங்கம் 1000 ரூபாய் பணம் கொடுக்குதுடா, அதான்டா ஹெட்மாஸ்டர் அந்த பையனுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னப்போ இந்த பையன் கேட்டான், அப்படின்னா நம்ம அப்பா எப்பமா சாவார்னு கேட்டாங்க. 1000 ரூபாய் பணத்துக்கு அப்பளம் கொள்ற பையன் உனக்கு இருக்காங்க. ஏங்க போன வெள்ளிக்கிழமை எங்க ஹெட்மாஸ்டர் மரம் நடுற விழா, ஆளுக்கு ஒரு செடியை புடிங்கி கொண்டாந்து நடுங்கினார். வெள்ளிக்கிழமை காலையில 10 மணிக்கு நான் மரத்தை நட்டுட்டு கிளாஸுக்கு போயிட்டானுவா. போயிட்டு சாயந்தரம் 4:30 மணிக்கு பெல் அடிச்சோட வீட்டுக்கு போறப்ப யார் யார் மரம் நட்டானோ அவெல்லாம் செடியை பிடிங்கி பைக்கில் வச்சு வீட்டுக்கு போயிட்டான். ஹெட்மாஸ்டர் வாசல் என்ன மறைக்கிறாரு, ஏன்டா நட்ட செடியை புடுங்குறீங்க புடுங்குறாங்க, சும்மா இருங்க, சனி ஞாயிறு ஆடு மாடு மேய்ந்து எல்லாத்தையும் மேய்ச்சி விட்டு போயிடும், விடுங்க சார் திங்கக்கிழமை நட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. பய புத்தி இல்லைங்க எனக்கு. என்ன சிந்தனை இருக்கான்னு காலத்துல. எங்க நம்ம உறுதிமொழி எடுக்கிற கொடியை எப்படி இந்திய நாடு, இது என் நாடு, இங்க பிறந்தவன் என்னோட சகோதரர்கள் எடுப்பான். இல்லைன்னா எல்லாம் கேட்டிருக்கான். ஒரு பையன் கேட்டான், 8வது படிக்கிற பையன்கிட்ட, சார் இந்தியாவில் உள்ளவர்கள் எல்லாருமே சகோதரர்கள்னா எல்லாரும் அண்ணன் தம்பி அக்கா தம்பி தானே? ஆமா. அப்படின்னா நான் பெரிய ஆளா வந்த பிறகு யாரை சார் கல்யாணம் பண்றதுன்னு கேட்கறாங்க. அப்ப இவனுக்காக உறுதிமொழி மாற்ற முடியுமா? இவன் கல்யாணம் பண்ற பொண்ணை தவிர பாக்கி அக்கா தம்பி நான் சொல்லி உறுதிமொழி எடுக்க முடியும்? பையனுடைய நிலை சரியில்லைங்க. இன்னைக்கு இந்த மாதிரி போய்விட்டான்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அழகா சொன்னார், நீ வரக்கூடிய இளைஞர்களை பார்த்து ஒழுங்கா நடந்துக்கிறங்க அப்படின்னு சொல்லி, மனிதனாக வாழ்ந்திட வேணும் மனதில் வையடா தம்பி, மனதில் வையடா, வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா, நீ வலது கையடா. தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, நீ தொண்டு செய்யடா. தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா தம்பி, பழைய பொய்யடா. சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போகும் வார்த்தைகளெல்லாம் எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்காக ஒரு தடவை நம்ம கை தட்டலாம் வரும். இந்த மாதிரி நேரத்துல தான் நம்ம பாராட்டு. இன்னைக்கு இருக்கிற காலம் நல்லா இருக்குன்னு சொல்றீங்களே, பள்ளிக்கூடத்துக்கு ஸ்கூலுக்கு வரக்கூடிய பையன் இந்த முடிய தலையை ஒழுங்கா வெட்டிட்டு வர்றானா யோசிச்சு பாருங்க. இந்த பக்கம் சுத்தமா கரைச்சி விட்டு யூ கட்டிங்கிறான், ஒருத்தன் வி கட்டிங்கிறான், ஒருத்தன் புல்லட் கட்டிங்கிறான், ஒருத்தன் ஸ்கொயருங்கிறான், இன்னும் சில பேர் 3 கோடு போட்டு விட்டு வர்றான். ஏடாங்கிற ஹைவேஸ் ரோடுங்கிறான். இன்னும் சில பேர் சுத்தி சிரைச்சு விட்டு சென்டர்ல என்ன சட்டியை கவுத்து விட்டது மாதிரி வர்றான். ஒருத்தன் பாக்குறேன் சுத்தமா வலிச்சு விட்டு சென்டர்ல பாக்குறான் கீரி புள்ள படுத்து கிடக்கிற மாதிரி இருக்கு. இன்னொரு பையன் நல்ல பாம்பு படம் எடுத்தது மாதிரியே வெட்டிட்டு வர்றான் முடிய. இவன் ரெண்டு பேரும் கிரவுண்ட்ல அடிச்சுக்கிட்டு புரள்றாங்க. ஏன்டாங்கிற கீரி பாம்பு ஒண்ணு சேராதுங்கிறான் ஒருத்தன். ஏங்க இன்னைக்கு இந்த முடிய வச்சு ஏன்டா அப்படி வெட்டுறன்னு கேட்டதுக்கு ஒரு வாத்தியார் கேட்டதுக்கு வாத்தியார் அடிக்க போறானே, இந்த காலத்துல ஏதோ நீங்க தூக்கி நிமித்தி போறேன்னு சொல்றீங்களே. மனுஷன் மனம் இருக்கு பாருங்க, மனம் சரியில்லைங்க. இன்னைக்கு இலக்கியத்துல சொல்றான், ஒருத்த மனசு எப்படி இருக்குமா, நம்ம வீட்டுல இருக்கிற பிரிட்ஜ், அந்த பிரிட்ஜ் மாதிரி இருக்கான் மனம். எப்படி வெளியில தொட்டா சுடும், உள்ள திறந்து கையை வச்சா சில்லுன்னு இருக்கும். இது மாதிரி இருக்கான் சில பேர் மனசு. இன்னும் சில பேர் மனசு டீ வாங்குறப்ப பிளாஸ்க் இது மாதிரி இருக்கான். எப்படி வெளியில சில்லுன்னு இருக்கும், திறந்து உள்ள வரல பட்டா சுடும். நம்முடைய இலக்கியங்கள் என்ன சொல்றது, அந்த கால அறிஞர்கள் என்ன சொன்னாங்க, மனிதனுடைய மனம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா, மண்பானையில ஊற்றி வைத்த நீர் போல இருக்கணும்னா. உள்ளே போய் கை வைக்கும் போதும் குளிர்ச்சியா இருக்கணும், வெளியில தொட்டாலும் குளிர்ச்சியா இருக்கணும். இதாண்டா மனித மனம்னா. மனித மனம் மென்மையா இருக்கணுமா. நம்ம இசை விழாவை சேர்ந்தவங்க நடத்துறாங்க அந்த நிகழ்ச்சியை, அவங்களுக்கு தெரியும் மென்மைன்னா என்ன தெரியுமா. இசையிலேயே மிருதங்கம் அப்படின்னு ஒரு இசை இருக்கு. அது மாதிரிதான் அந்த காலத்தினுடைய மனிதனுடைய மனம் இருந்துச்சான். எப்படி?
Done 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 done.
இதுதான் மிருதங்கம். இது மாதிரி மென்மையா இருக்கணும்னா மனுஷன் மனம். அப்படி இன்னைக்கு இல்லையே. 50 வருஷத்துக்கு முன்னால பொண்ணு பார்க்க போறப்ப பெரியவங்க நிறைய பேர் உட்கார்ந்துருக்க. அந்த காலத்துல அதுக்காக சொல்ல வரேன், மாட்டு வண்டியை கூட்டு வண்டியை கட்டிட்டு அங்கிருந்து போனாங்க. பொண்ணை சோதிச்சு வச்சிருப்பாங்க. நம்ம போய் கூட்டு வண்டியில ஏறு அப்படின்னா அந்த காலத்து பிள்ளைங்க டப்புனு போய் வண்டியில ஏறாது. இந்த வீட்டுல பிறந்து வருது அப்பா அப்படின்னு அந்த பொண்ணு அழுவும், அப்பா அழுவாரு, அம்மா அழுவாங்க, சொந்த பந்தம்லாம் அழுவாங்க. அப்ப அந்த ஊருக்கு கல்யாணம் பண்ண வந்த பெண்கள் சொல்லுவாங்க, பொண்ணா பிறந்தா வீட்டுல அந்த வாழ தாண்டி போகணும், நாங்களாம் வேற ஊர்ல பிறந்து வாழ வரல அப்படின்னு புத்திமதி சொல்லி அந்த பொண்ணை கூட்டு வண்டியில உட்கார வச்சு அந்த ஊரு எல்லை தாண்டி போற வரைக்கும் அழுதுகிட்டே போவோம். எப்ப? 40 வருஷத்துக்கு முன்னால. இதாங்க அந்த காலத்து பெண்கள். தான் அந்த காலம். போன ஞாயிற்றுக்கிழமை பொண்ணு அழைக்கிறதுக்காக கல்யாணத்துக்கு ஏசி வண்டி வேணும், ஏசி வேணும் எடுத்துக்கிட்டு பொண்ணு அழைக்க போய் வண்டியை நிறுத்துறாங்க. பொண்ணு வீட்டுல பொண்ணு உளியாருது, வாங்க போவோம், வண்டியை கிளப்பு கிளப்பு, எங்க மாப்பிள்ளை எங்க மண்டபம், டப்பாங்குத்து போடுறிய பொண்ணு மண்டபத்துல டப்பாங்குத்து போடுது. எங்க அந்த காலத்துல பெண்ணு தலை குனிஞ்சு உட்காந்துருக்கு, மாப்பிள்ளை கம்பீரமா உட்காந்துருப்பான். திருச்சியில ஒரு கல்யாணத்துக்கு போறேன், பொண்ணு தலை நிமிர்ந்து உட்காந்துருக்கு, மாப்பிள்ளை தலை குனிஞ்சு உட்காந்துருக்கான். நான் போய் எழுப்பி விடுறேன், அண்ணாந்து பாடுறா, நிமிர்ந்து பாடுறா அப்படிங்கிறேன். எப்படி அண்ணாந்து பார்க்க முடியும்? அண்ணாந்து பார்த்தா கடன் கொடுத்தவங்க முதல் வருஷம் வந்து உட்காந்துருக்காண்டா. திடீர்னு பார்க்கலாம் மண்டபத்தில் உள்ள 1000 பேர் காலையில விழுந்து விழுந்து கும்பிடுறான். ஏய், யாராவது ஒரு 4 பேர் காலில் விழுந்து கும்பிடுறா, ஏன்டா 1000 பேர் காலையில் விழுந்து கும்பிடுறாங்கிறேன்? எவன்டா மரியாதையை கூப்பிடுறது? என் செருப்பை எவனை தூக்கிட்டு போயிட்டான் பாத்துக்கிட்டு இருக்கான். மாப்பிள்ளை செருப்பே அடிக்கிறாங்க. அந்த காலத்துல வீட்டிலேயே பந்தல் போட்டு பொண்ணோட அப்பா அம்மா தட்டுல எலுமிச்சம்பழம், துண்ணூறு, குங்குமம், கற்கண்டு வச்சு வாங்க மாமா நல்லா இருக்கீங்களா, அக்கா நல்லா இருக்காங்களா, இப்ப விசாரிச்சு போய் உட்கார வைப்பாங்க. வீட்டிலேயே பந்தல் போட்டு. இன்னைக்கு வீடுல பந்தல் மட்டும் தான் போடுறாங்க. நீங்க பொண்ணு அழைச்சிக்கிட்டு அப்படியே மண்டபத்துக்கு வந்துருங்க, நீங்க மாப்பிள்ளை அழைச்சிக்கிட்டு நீங்க அப்படியே மண்டபத்துக்கு வந்துருங்க, நீங்க அப்படியே வாங்க, நீங்க அப்படியே வாங்கணும். பொண்ணு வீட்டுக்காரன் மாப்பிள்ளை வீட்டுக்காரன் தெரியல, மாப்பிள்ளை வீட்டுக்காரன் யாருன்னு பொண்ணு வீட்டுக்காரன் தெரியல, சம்பந்தம் இல்லாம 200 பேர் பந்தல்ல உட்காந்து சாப்பிடுறாங்க, இவன் யாருன்னு தெரியல. சரி வேணாம் விடுங்க, ரைட்டு. வாங்கன்னு கூப்பிடுறதுக்கு இந்த காலத்துல மண்டபத்துல ஒரு மனுஷன் நிக்கிறானா? இல்லைங்க. அருமையான ஒரு எலக்ட்ரிக் பொம்மையை சோடிச்சு வச்சிருக்காங்க. அந்த பொம்மை கூப்பிடுது, வாங்க வாங்கன்னு அந்த பொம்மை கூப்பிடுங்க. என் மச்சான் இது உண்மையான பொம்மை நினைச்சிட்டு அதுல போய் பேசிட்டு இருக்காங்க ஒரு மண்டபத்துல. உங்க போன் நம்பர் தான் கொடுங்க, அதுவே கேட்கறான் பொம்மை கிட்ட. சரி, பன்னீர் தெளிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பான்ல, அங்கனையும் மனுஷனை காணும். ஒரு பொம்மை வயிற்ற தள்ளிட்டு சட்டையை தூக்கி அடிக்குது புஷ்ஷுன்னு. சரி, அங்கேயும் தான் இல்லையே, சாப்பிட போற இடத்துலயாவது இன்னைக்கு ஒரு உண்மைத்தன்மை இருக்கா? வாழை இலை மாதிரியே போடுறான், அது வாழை இலை இல்ல, பிளாஸ்டிக். டம்ளர் மாதிரியே கொண்டாந்து வைக்கிறான், அது பிளாஸ்டிக் டப்பாவா இருக்கு. மீன் மாதிரியே வறுத்து வைக்கிறான், அமுக்கி பார்த்தா வாழைக்காயா இருக்கு. கறி மாதிரியே வறுத்து வைக்கிறான், கடிச்சு பார்த்தா பண்ணா இருக்கு. ரசத்துல எலும்பு மாதிரியே மிதக்குது, கடிச்சு பார்த்தா காலிஃபிளவர் தண்டா இருக்கு. சோறு மாதிரியே கொண்டாந்து வைக்கிறான், அது ஒண்ணுதான் சோறா இருக்கு. அது மாதிரியே இது மாதிரியே வச்சதை தின்னுட்டு ஒருத்தன் மொய் போட போயிருக்கான், பணம் மாதிரியே வச்சிருக்கான், கனவுல போச்சுங்க. அது நல்ல நோட்டு அடிச்சு போனா கள்ள நோட்டு அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு பாருங்க, எல்லா திருட்டுத்தனமும் இன்னைக்கு உருவாயிருக்கு. நல்லா பாருங்க, எல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கிறீங்க, என்னைக்கு சிசிடிவி கேமரா அப்படின்னு பொது இடத்துல இந்த காலத்துல வைக்க ஆரம்பித்தார்களோ இந்த நாட்டில் பண்பாடு, நாகரிகம், நம்பிக்கை, நல்லொழுக்கம் எல்லாம் கெட்டு சீரழிந்து போய்விட்டது என்று அர்த்தம். என்ன பேச வந்திருக்கீங்க நீங்க? தாலி கட்டுகிற பொழுது மங்கள இசை வச்சாங்க அந்த காலத்துல. இன்னைக்கு மங்கள இசை அடிக்கிறீங்க, என்னென்னமோ இசையை கொண்டாந்து போட்டு அடிக்கிறீங்களா? உலகத்திலேயே தாலி கட்டுகிற பொழுது தவில் நாதஸ்வரத்தை வாசித்து தாலி கட்டுகிற ஒரு இனம் இருக்கிறது என்றால் அது நம்முடைய தமிழினத்தை தவிர உலகத்தில் வேற எந்த இனமும் இல்லைன்றான். இதாங்க நம்மளுடைய தமிழ் இசை, மங்கள இசை. இது இன்னைக்கு இல்லையே. எங்க எங்க மாநிலத்திலிருந்து கொண்டாந்து போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறோமே, நல்லா யோசிச்சு பாருங்க, ஒண்ணுமே கிடையாதுங்க. தாலி கட்டுகிற பொழுது 3 முடிச்சு போட்டான் அந்த காலத்துல. ஏன் இவன் ஒரு முடிச்சு போடுவான், பின்னால இருந்து அவங்க அக்கா தங்கச்சி வாங்கி 2 முடிச்சு போடுவாங்க. நாத்தனா முடிச்சுன்னு பேரு. மொத்தம் 3 முடிச்சு. பட்டுக்கோட்டையில ஒரு கல்யாணம் நடந்துச்சுங்க போன மாசம். கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு மாப்பிள்ளை போய் வீட்டுல உட்காந்து மனைவி கழுத்தை தடவி பார்த்துருக்கான், 15 முடிச்சு கிடந்திருக்கு. என்னடான்னு சொல்லி விசாரிச்சு பார்த்தா இவனோட பிறந்த அக்கா தங்கச்சி 5 பேரும் 5 3 15 முடிச்சு போட்டிருக்காங்க. 9 மணிக்கு முடிச்சு அவுக்க ஆரம்பிச்சு விடிய 6:30 மணி வரைக்கும் அவுத்துக்கிட்டே இருந்திருக்கான். அவன் வீட்டுக்கு பால் ஊத்த வந்தவன் 7 மணிக்கு சொல்லி போயிருக்கான். அவனை பார்த்து வந்தாட்டா முடிச்சு வைக்கிட்டு போயிருக்கான். நாகரிகம் கலாச்சாரம் சீர்கெட்டு போய் கிடக்கு இன்னைக்கு. 16 முழ சேலையை கட்டி வருவாங்க, குங்குமம் வச்சு வச்சுட்டு அன்னைக்கு உள்ள அம்மாக்கள் கையெடுத்து கும்பிட்டா மகமாயே ரோட்ல நடந்து வந்த மாதிரி இருக்கும். அப்புறம் பாவாடை தாவணி கட்டினாங்க, பரவாயில்ல. அப்புறம் மிடி சுடி புடி என்னென்னமோ கண்டுபிடிச்சான். இப்ப கண்டுபிடிச்சிருக்கான் மசக்களி, கசக்களி, கதக்களி, ரதக்களி, நட்டுவா களி தான் வரல. எங்க கம்மங்களி, கேப்பக்களி, சோளக்களி தின்னது போக இத்தனை களியை கண்டுபிடிச்சு என்னன்னு கேட்டா இதான் கலிகாலம் தெரியல. இந்த நாடு உருப்படுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. புள்ளைய போட்டு தாளாட்டுற முறை இன்னைக்கு இருக்குதா உங்கள்ட்ட? அந்த காலத்துல எங்க அம்மா தாளாட்டினா அந்த கிராமமே தூங்கும், அந்த ஊரே தூங்கும். இன்னைக்கு என் மனைவி தாளாட்டினாப்புல, என் பையன் 2.5 வயசு பையனை போட்டுங்க தொட்டில போட்டு என் மனைவி தாளாட்டினா இப்படியெல்லாம் வார்த்தையெல்லாம் சொல்லி தாளாட்டல.
இந்த சவுண்டு தான். கடுப்பாய் போய் கதவை திறந்து பார்க்க 20 நாய் வாசல்ல படுத்து கிடக்கு. என்னடி 20 நாய் படுத்து கிடக்குறேன், கதவை திறந்து பார்த்துட்டு எல்லாம் சும்மா படுத்து கிடக்கு, நீ ஏன் குலைச்சிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டாங்க. நைட் 2:30 மணிக்கு எய்த்த வீட்டுக்காரமா கதவை திறந்து என்னைய பார்த்து சொல்லுது, இந்த நாய் குலைக்க நான் கடிக்காதுட்டு போறேன் அந்த பொம்பளை. என்னோட கொடுமை தெரியலங்க. என்னன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு. எங்க தெரு பக்கம் இப்ப நான் பிறந்த ஊருக்கு போனேன், நான் வேற ஊர்ல வேலை பார்க்கறேன். அங்க போனோடனே ஜெய்ப்பூர்ல இருந்து வந்த ஒரு நண்பர் இந்த பொங்கலுக்கு கரும்பு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஜெய்ப்பூர் ஹிந்தி தான் பேசினார். அவர்கிட்ட போய், என்ன ஹிந்தியெல்லாம் பேச, நீ வடநாட்டுல இருந்து வந்து கரும்பெல்லாம் வியாபாரம் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்கிறேன். ஹா மச்சான் அப்படின்னு நான் பார்த்து எனக்கு தூக்கி வாரி போட்டு, எவ்வளவு மச்சாங்கிற அப்படிங்கிற, உங்க சித்தப்பா பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிருக்கேன் அப்படிங்கிறாயா. ஓங்கி அடிக்க போற என் மேல கை வச்சா இந்த கிராமமே திரண்டுரும் அப்படின்ட்டான். பயமா இருக்கு எனக்கு. நாகரிக பண்பாடு எல்லாம் சிதைந்து போய் ஒரு ஒற்றுமை உணர்வு இல்லாம போச்சு. அதான் யோசிக்கிறேன். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்யறேன். ரொம்ப நேரம் பேசலங்க. அவங்க சொன்னாங்க, ஐயாவும் சொன்னாங்க, ஒரே ஒரு அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் ஒரு செய்தி சொல்லி விட்டா 10 நாள் 15 நாள் ஆகும்னு ஐயா நடுவர் ஐயாவே சொன்னாங்க. ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா டாக்ஸில ஆறுன கட்டி அன்னைக்கெல்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இறந்து போயிட்டாங்க அப்படின்னு. எங்க ஊர்ல அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க அந்த காலத்துல. நாம வருந்தத்தக்க இரங்கல் செய்தி, மரண அறிவிப்பு ரெண்டும் ஒண்ணுதான். இது எவன் எழுதி கொடுத்தான்னு தெரியல. ராமசாமி மகன் கந்தசாமியும், கந்தசாமி மகன் சின்னசாமியும், சின்னசாமியோட ஒண்ணு விட்ட சித்தப்பார் மகனுமாகிய சிங்கப்பூரில் வாழும் முத்துக்குமார், பெரியகுமார், நந்தகுமார் ஆகியோருடைய பெரியப்பா பையனுமாகிய அப்படின்னு சொல்லிக்கிட்டே போனா செத்தது எவன்னு தெரியல. முதல்ல ராமசாமி தானே சொன்னான்னு சொல்லிட்டு மாலை வாங்கிட்டு போறானோ உசுறு நினைக்கலாம் முதல்ல. ஆனா இன்னைக்கு ஐயா சொல்றாங்க, ஒரு செல்போன் அப்படி தட்டி விட்டா உலகம் முழுக்க போகுது ஒரே நேரத்துல. எவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு பாருங்க அப்படின்னார். ஏற்றுக்கொள்கிறோம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதை நீங்கள் மீண்டும் மறுபுறத்தில் பார்த்தால் தவறான பொருளை பயன்படுத்துறாங்களே. ஒரு காலத்துல செல்போன் பெருசா இருந்துச்சு, இன்னைக்கு கை அடக்கத்துக்கு கூட வந்துட்டான். அன்னைக்கு ஒரு பெரிய வீட்டுல இவ்வளவு பெரிய போன் இருக்கு, தூக்கி பேச முடியாது. எல்லாரும் போன் வந்தா வீட்டுக்குள்ள ஓடியாந்தாங்க, வாங்க பேசுவோம் அப்படின்னு. இன்னைக்கு வீட்டுல ஒரு போன் வந்தா வெளியில ஓடியாடுறான், என்னடா டவர் சரியா கிடைக்கல சார் அப்படிங்கிறான். நல்லா ஏங்க, ஒருத்தருக்கு போன் போட்டு அந்த காலத்துல ஓட்ட ஓட்டையா உள்ள விரல விட்டு சுத்துனாங்க, விரல் வலிக்குதுன்னு சொல்லி அமுக்குற டைப்ல கொண்டு வந்தாங்க. இப்ப அமுக்கிறதும் போய் தடவுற டைப்ல கொண்டு வந்தாங்க. டச் ஸ்கிரீன் அப்படிங்கிற அப்படியே தடவிட்டே இருக்கான். எங்க தெருவில் ஒரு குடும்பம் தடவி தடவி சுத்தமா ஒண்ணு இல்லாம போச்சு. இன்னும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த செல்போனுடைய வளர்ச்சி, டெக்னாலஜி என்ன ஆக போகுது தெரியுமா? யார் கையிலுமே செல்போன் இருக்காதான். அப்புறம் ரெண்டு சின்ன ஸ்பீக்கரை கண்டுபிடிச்சு காதுல ஆபரேஷன் பண்ணி உள்ள வைக்க போறான். சிம் கார்டை ஈரல் ஓரமா ஆபரேஷன் பண்ணி இடது பக்கம் வைக்க போறான். பேட்டரியை கிட்னி ஓரமா ஆபரேஷன் பண்ணி கீழே வைக்க போறான். யாரு கையில செல்போன் இருக்காது. நடந்து போறப்ப போன் வந்தா உடம்பு ஆடும் அப்படிங்க, அவ்வளவுதான். எவ்வளவு போன் பேசினாலும் பைத்தியம் மாதிரி அவனாவே பேசிக்கிட்டு போறான், அவனாவே வரப்போறான். இப்ப உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், என்ன உடம்புல சார்ஜ் இறங்கு போனா மூக்குல பிளக்க மாட்டி ஏற்ற முடியும்?
இப்ப எப்படி சார்ஜ் ஏத்துறது? அதுக்கும் கண்டுபிடிச்சிருவான். மெடிக்கல் ஷாப்ல 5 ரூபாய்க்கு ரீசார்ஜ் டேப்லெட் அப்படின்னு மாத்திரை வைப்பானுவா. அதை வாங்கி வாயில போட்டு தண்ணி ஊத்தினா 12 மணி நேரத்துக்கு சார்ஜ் சும்மா கும்முன்னு நிற்கும். இது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? கண்ணு படுத்து சிறப்பா இருந்தா சார்ஜ் இருக்குன்னு அர்த்தம். வெளுத்து வெள்ளையாச்சுன்னா இறங்கிச்சுன்னு அர்த்தம். திரும்ப போட்டு மாத்திரைய. இந்த உலகமே மாத்திரை மருந்துல இயங்க போகிறது. இது மருந்து ஆரோக்கியமானது அல்ல. தொலைக்காட்சி பெட்டி என்னைக்கு வீட்டுக்குள் வந்ததோ அன்னைக்கே பண்பாடு நாகரிகம் எல்லாம் புருஷனை மதிக்கவே இல்லை. முன்னாடி போய் பிள்ளைங்களுக்கு ஒரு தோசை சுட்டு கொடுக்கல. எனக்கு ஒரு தோசை சுட்டு கொடுத்தா என் மனைவி. பாக்குறேன், கண்ணு கரன்னு கருப்பா இருந்துச்சு. என்னடா கருப்பா இருக்குன்னு தோசைன்னு போய் கிச்சன் லைட்டை போட்டு பாக்குறேன். இப்ப டிவி பாக்குற அவசரத்துல தோசைகளை குப்புற போட்டு மாவு ஊத்திருக்கிறான். நேற்று இதை விட மோசம். டிவி பாக்குற அவசரத்துல விளம்பரம் என்ன விலையில தோசை சுட்டு கொண்டாடணும்னு ஓடி போய் தோசை ஊத்தி வச்சிருக்கேன். இந்த சீன் முடிஞ்சா எடுத்து தரேன்னு திரும்ப முடியான்ட்டான். சரிவா போய் தோசை எடுப்போம்னு சொல்லி விளம்பரம் இடைவேளையில லைட்டை போட்டு பார்க்கறோம். அன்னைக்காவது தோசை கல்ல குப்புற போட்டு ஊத்துனா இன்னைக்கு கல்லே வைக்கலங்க, வெறும் மாவழி அடுப்புல ஊத்தி போயிருக்காங்க. இன்னும் ஒண்ணு தெரிஞ்சுக்கிறீங்க, எங்க ஊர்ல ஒரு அக்கா டிவியை பார்த்து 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 என்னது தொடர், மெகா தொடர், நெடுந்தொடர், சீரியல் எல்லாம் ஒண்ணுதான். என்ன வசனம்? இந்த சீரியல்ல காட்டுற வசனம் மாதிரி வேற உலகத்துல அது எல்லா கதையும் ஒரே கதை தான். என்ன கதை? எந்த நாடகத்தை வேணாலும் பாருங்க, ஒரே கருத்து தான் சொல்றான் இந்த காலத்துல. என்ன? அவன் அவளோட சேர விடாத, அவ வயிற்றுல வளர்ற பிள்ளைய அழிச்சு போடு, இவளை விட்டு வர நம்பி அவளை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அந்த குடும்பத்தை புல்லு பூண்டு இல்லாம ஆக்கிடுவோம், விஷத்தை வச்சு கொன்னுடுவோம். இப்படியே சொல்லிட்டு இருந்தா அந்த குடும்பம் உருப்படுமா? அந்த நாடு உருப்படுமா? மனுஷன் உருப்படுவானா? இதை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்த இடத்துலயே நகராம பார்த்தது எங்க ஊர்ல ஒரு அக்கா 120 கிலோ டெவலப் ஆயிடுச்சு கும்முன்னு. புருஷங்காரன் உழைச்சு உழைச்சு போட்டு வெறும் 35 கிலோ வாசல்ல உட்காந்துருந்தான். எலும்பும் தோலுமா. இந்த அக்கா குண்டான அக்கா போய் அவன்கிட்ட கேட்டுச்சு, உங்களை புகழ்ந்து ஒரு பாட்டு பாடட்டுமான்னு கேட்டிருக்கு. கட்டில கொண்டாடிட்டாங்க, வெயிட் ஓவர் இருந்தாலும் பரவாயில்ல, பக்கத்துல வந்து நின்று பாடுமான்னா. இந்த அம்மா போய் கிட்ட நின்று பாடிச்சு பாடுங்க. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே உன் மீது சாயவான் சாதிச்சு பாருங்க. இந்த கை முடிஞ்சு தர்மாஸ்பத்திரியில கட்டு போட்டு வச்சிருக்காங்க. விஞ்ஞான உலகத்தில் எல்லா புதிய புதிய கண்டுபிடிப்புகள் இன்றைக்கு தேவைதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதை சரியான முறையில் பயன்படுத்துகிறீர்களா? ஒரே ஒரு கேள்வி. 30-40 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பொது ஊர்ல ஒரு பொது இடத்துல எல்லாரும் குளிக்கிறதுக்கு ஒரே ஒரு குளம் இருந்துச்சு. அந்த காலத்துல வடக்கு கரையில பெண்கள் எல்லாம் மாறாப்பு கட்டி கொண்டு குளித்துக் கொண்டிருந்தார்கள். அதே குளத்துல தெற்கு கரையில ஆம்பளை எல்லாம் துண்டை கட்டி குளிச்சுட்டு இருந்தான். அந்த காலத்தில் எந்த நேரமும் எந்த நாளும் ஒரு பாலியல் வன்கொடுமை கூட நடந்ததில்லை.
ஆனால் இன்னைக்கு வீடு கட்டி காம்பவுண்ட் எடுத்து கதவை சாத்திட்டு பாத்ரூம்ல குளிச்சா அதை செல்போன்ல எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புறான கேடுகட்ட உலகமா இல்லையா? என்ன மோசமா போயிட்டு இருக்கா பாருங்க சமுதாயம். வளர்ச்சி ஆதரிக்க வேண்டியதுதான். தவறான பாதையில் செல்கிறார்களே, இவர்களை எப்படி செய்வது? பெரியவர்கள் நெறிப்படுத்த வேண்டும், அந்த கால இலக்கியங்கள் நெறிப்படுத்த வேண்டும். இவைகளெல்லாம் இந்த கால இளைஞர்களுக்கு எடுத்து சொல்லி நல்வழிப்படுத்த வேண்டியது பெரியவர்களாகிய அந்த காலத்து மக்களுக்கு இருக்கின்ற கடமையின் காரணமாக அதற்கே நீங்கள் நல்ல தீர்ப்பு தாருங்கள் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
ஒரு பெரிய கலகலப்பு. மிருதங்கத்தை எப்படி வாசிக்கிறார் பார்த்தீங்களா? மிருதங்கம் வாசிக்கிறவங்களும் இப்படி வாசிக்க மாட்டாங்க. அதை விட நல்ல சுத்தம், சுதி சுத்தமா வாசி, சுதி சுத்தமா வாசி. தவில் எப்படி வாசிங்க, நாதஸ்வரம் எப்படி வாசிங்க, இதெல்லாம் பெரிய கலை. இதை ரொம்ப அழகாக அவர்கள் எல்லாவற்றையும் செய்தார்கள். இந்த காலத்துல எப்படி இருக்கு, தவறா நடக்கிறது எல்லாத்தையும் எடுத்து காட்டினார். இந்த மாதிரிலாம் நடக்குதே அப்படின்னு வருத்தப்பட்டார்கள். அதுவும் தான் இருக்கு, இதுவும் தான் இருக்கு. இப்போ இல்லை, இந்த